ஜனவரியில் மட்டும் 2 முறை தமிழ்நாட்டிற்கு வந்த பிரதமர் மோடி பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையின் என் மண் என் மக்கள் யாத்திரை நிறைவு விழாவிலும் பங்கேற்க இருப்பது பேசு பொருளாகி உள்ளது. பிரதமரின் அடுத்தடுத்த தமிழ்நாடு பயணங்கள் அரசியல் விவாதத்தையும் கிளப்பியுள்ளன. அது குறித்து இந்த சிறப்பு தொகுப்பில் பார்க்கலாம்.
தமிழ்நாட்டில் பாஜகவின் செல்வாக்கை அதிகரிக்க வேண்டும் என்று கடந்த 10 ஆண்டுகளாக கடும் பிரயத்தனப்பட்டு வருகிறார் பிரதமர் நரேந்திர மோடி. காரணம், தமிழ்நாட்டில் எந்த கட்சி ஆட்சி அமைத்தாலும் பாஜகவால் வலுவான கூட்டணி அமைக்க முடியவில்லை என்பதும் சொல்லிக் கொள்ளும்படியான வெற்றியை பெற்றதில்லை என்பதும் தான். மேலும் சித்தாந்த ரீதியிலும் பெரிய அளவில் தாக்கத்தையும் ஏற்படுத்த முடியவில்லை. 2014 மக்களவைத் தேர்தலில் நாடு முழுவதும் மோடி அலை வீசுவதாக பரப்புரை செய்யப்பட்டாலும் அந்த பரப்புரை தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு பெரிய அளவில் கை கொடுக்கவில்லை. பாமக, தேமுதிக, மதிமுக, IJK மற்றும் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி என்று பிரம்மாண்ட கூட்டணி அமைத்தாலும் பாஜக ஒரே ஒரு இடத்தில் மட்டுமே வென்றது. கூட்டணி கட்சியான பாமக தர்மபுரியை கைப்பற்றியது. 2014 பெற்ற ஒரு இடத்தை கூட 2019 மக்களவைத் தேர்தலில் பாஜகவால் பெற முடியவில்லை. இந்த நிலையில் அதிமுகவுடன் கூட்டணி சேர்ந்து 2021 சட்டப்பேரவைத் தேர்தலில் 4 உறுப்பினர்களை பெற்றது பாஜக. ஆனால் அண்ணா குறித்த அண்ணாமலையின் விமர்சனத்தால் கூட்டணியிலிருந்து அதிமுக வெளியேறியது. இதனால் தமிழ்நாட்டில் பாஜகவை பலப்படுத்த வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் ஜனவரியில் மட்டும் 2 முறை தமிழ்நாட்டுக்கு வந்த பிரதமர் மோடி அண்ணாமலையின் என் மண் என் மக்கள் யாத்திரை நிறைவு நிகழ்விலும் பங்கேற்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பாஜகவுக்கு வெற்றி வாய்ப்பு உள்ள தொகுதிகளாக கோவை, நீலகிரி உள்ளிட்டவை பார்க்கப்படுவதால் கொங்கு மண்டலத்தில் நிகழ்ச்சி நடத்தப்படுவதாகவும் பிரதமர் பங்கேற்பதன் மூலம் அப்பகுதி வாக்குகளை கவர மோடி திட்டமிட்டுள்ளதாகவும் அரசியல் நோக்கர்கள் கூறுகின்றனர். தமிழ்நாட்டினரை ஈர்க்கும் வகையில் திருவள்ளுவர் குறித்தும் திருக்குறள் குறித்தும் பிரதமர் தொடர்ந்து பேசி வருவதாக எதிர்க்கட்சியினர் விமர்சித்து வருகின்றனர்.
புத்தேள் உலகத்தும் எண்ணும் பெறல் அரிதே ஒப்புரவின் நல்ல பிற.
ஆனால் திருக்குறள் சொன்னால் பொங்கல் கொண்டாடினால் எல்லாம் வாக்குகளை பெற முடியுமா என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் விமர்சித்தார்.
இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, சும்மா திருக்குறளை சொன்னா போதும், பொங்கலை கொண்டாடினா போதும், அயோத்தியில கோயில் கட்டினா போதும், தமிழ்நாட்டு மக்கள் ஓட்டு போடுவாங்கன்னு ஏமாத்த நினைக்கிறாங்க.
தமிழ் மீதும் தமிழர்கள் மீதும் மிகுந்த பற்று கொண்டுள்ளதாலேயே தமிழ்நாட்டுக்கு பிரதமர் அடிக்கடி வருவதாக கூறும் மூத்த பத்திரிகையாளர் கோலாகல ஸ்ரீனிவாஸ் தமிழ்நாட்டில் இந்துத்துவ எழுச்சியை ஏற்படுத்த பிரதமர் விரும்புவதாக தெரிவித்துள்ளார்.
இந்தியாவிலே மிக அதிகமாக கோயில்கள் இருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு. கிட்டத்தட்ட கணக்கில் வந்திருக்கிறது என்ன, 45,000 கோயில்கள் இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு ஆன்மீக பூமியில் ஒரு ஹிந்துத்துவ மறுமலர்ச்சி இல்லாமல் இருப்பது அப்படிங்கிறது அவருக்கு இருக்கிற குறை. அதனால் ஏன்னா இங்கே அஸ்பர் சென்சஸ் பார்த்தீங்கன்னா 2011 சென்சஸ் படி தமிழகத்தில் 89% இந்துக்கள் இருக்கிற மாநிலம். இந்துக்கள் 89% இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தில் இந்துத்துவ எழுச்சியை உருவாக்க வேண்டும் என்று மோடி நினைக்கிறார்.
இது தவிர மக்களவை தேர்தலுக்கு முன்பாக மேலும் 3 முறை பிரதமர் மோடி தமிழ்நாடு வரவுள்ளதாகவும் கோலாகல ஸ்ரீனிவாஸ் கூறுகிறார். கேரளா, மேற்கு வங்கம் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநிலங்களில் குறிப்பாக தமிழ்நாட்டை பிரதமர் குறிவைப்பதன் பின்னணியில் சித்தாந்த ரீதியிலான எதிர்ப்பை உடைக்க வேண்டும் என்பதே மைய நோக்கம் என்றும் கூறப்படுகிறது. பிரதமரின் அடுத்தடுத்த தமிழ்நாடு வருகை சித்தாந்த ரீதியில் பாஜகவுக்கு பலனளிக்குமா, மக்களவை தேர்தல் வெற்றிக்கு வழிவகுக்குமா என்பதையெல்லாம் பொறுத்திருந்தே பார்க்க வேண்டும். news 18 tamilnadu செய்திகளுக்காக செய்தியாளர் வினோத் கண்ணன் உடன் வரலாறு சுரேஷ்.